அன்னைக்கு காலையில ஆறு மணி இருக்கும்.
நம்ம ரோலெக்ஸ் நம்மளை வெறித்தனமாக எழுப்பிட்டு இருக்கான். எதுக்காகனா வாக்கிங்காக தான், வேற எந்த காரணமும் இல்லை. டே வாடா வாக்கிங் போகலாம், அவசரமாக மூச்சா முட்டுதுரா அப்படின்னு சொல்லாமல் வந்து சொல்லிட்டு இருப்பான். காலையில் ஆறு மணி ஆச்சு அப்படின்னாவே டெய்லி நம்ம ரோலெக்ஸ் நம்மளை எழுப்ப ஆரம்பிச்சிருவான். நம்மளை எழுப்புறதுக்காக இந்த அலாரம் கிளாரெல்லாம் தேவையில்ல, நம்ம ரோலெக்ஸே இருக்கிறான். வந்து எல்லா வேலையும் பார்த்து டே எந்திரா அப்படின்னு எழுப்பி கரெக்டாக நேரத்தில் எழுப்பி விட்ருவான். எல்லா வீட்டில் இருக்கிற நாயும் விடிய விடிய உட்காந்து காவல் காக்கும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம ரோலெக்ஸ் அப்படி இல்லை, என் கூடயே தான் படுத்து தூங்கிட்டு இருப்பான். ஆனால் எப்போ எந்திரிக்கிறானே தெரியாது. கரெக்டாக ஆறு மணி ஆயிடுச்சு அப்படின்னாக்கா வாக்கிங்காக எந்திரிச்சுக்குவான். அவன் எதுக்காக கத்துறான்னு அவனுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஆனால் அந்த வார்த்தையை சொன்னோன்னே அவன் மூஞ்சி ரியாக்ஷன் பாருங்களேன்.
ம் வாக்கிங் போகணுமா?
お前はもう死んでいる。
தலையை பாரு, அப்படியே கோண கோணையாக ஆட்டிக்கிட்டு வாக்கிங் போகலாமா? கை கொடு. சரி வா போகலாம், எந்திரி வா போகலாம்.
அதுக்கப்புறம் என்ன, வாக்கிங்னு சொன்னோடனே பையன் மஜாவாயிருவான். அப்புறம் டப்புன்னு ஓடி வந்துடுவான். நாமளும் பெல்ட் எடுத்துகிட்டு இப்போ கிளம்பியாச்சு. டப்புன்னு கேட்டு தோறும் வாங்கப்பா அப்படின்னு போகலான்னு பார்த்தா பெல்ட்டு போடணும்ல, பெல்ட்டு போடாமல் போனால் பையன் ஓடிடுவான். அதனால் பெல்ட்டை போட்டு கேட்டு திறந்தோடனே நம்ம வீட்லேயே உச்சா அடிக்க ஆரம்பிச்சிருவான். இன்றைக்கின்னு பார்த்து நம்ம ரோலெக்ஸுக்கு குட்டியாக ஒரு ஃப்ரெண்டு வந்துக்கிறாப்புல.
வா போகலாம் வா.
ஆனால் நம்ம ரோலெக்ஸுக்கு இந்த குட்டி ஃப்ரெண்ட்ஸ்லாம் பிடிக்காது. அவன் ஓடி ஓடி போயிடுவான். அவங்க விளையாடுறதுக்கு தான் வந்தாலும் இவனுக்கு பிடிக்காது. சரி குட்டி ஃப்ரெண்ட்ஸ் தான் வராங்கன்னு பார்த்தா ரோலெக்ஸ் யாரையோ திரு திருன்னு பார்த்துட்டு தான் என்ன தரா பார்க்குற அப்படின்னு கேட்டால் அங்கே நீங்களே பாருங்க என்ன நடக்குதுன்னு.
வணக்கம் மக்களை, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன். முடியெல்லாம் நல்லா இருக்கா? முடியெல்லாம் நல்லா இல்லையா? இருங்க ஒரே நிமிஷம் பியூட்டி போட்டு வந்துடுறேன். இப்போ பியூட்டி போட்டாச்சு. உன்னோட மூஞ்சி இப்போ பரவாயில்லையா இருக்கும். இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, இன்றைக்கி வந்து என்னோட மொக்கையான காலேஜ் டே தான் பார்க்க போகிறோம். இப்போ காலையில் நம்மளை எழுப்பி விட்டதே நம்ம ரோலெக்ஸ் தான் பார்த்துருப்பீங்க. எழுப்பி விட்டோன்னே பார்த்தீங்களா, வந்து அவன் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டான். வேலையை பார்த்து முடிச்சோன்னே என்ன ஒரு பத்து நிமிஷம் இவன் கூடயே சேர்ந்து சுற்றிடுவோம். சேர்ந்து சுற்றின வாட்டி வேறு என்ன, போனோடனே வேறு வழி இல்லை, குளிச்சுட்டு சாப்பிட்டு காலேஜுக்கு கிளம்புறது தான். ஏழு மணிக்கு காலேஜ் கிளம்பிடுவேன். எந்திரிச்சதே காலையில் லேட்டு ஆறு மணிக்கு தான். நானும் நேரத்தில் எந்திரிக்கலான்னு பார்க்குறேன், எந்திரிக்க முடியல. சரி வாங்க ரோலெக்ஸ் கூட வாக்கிங் முடிச்சுட்டு காலேஜ் கிளம்புவோம்.
வாக்கிங் போயிட்டு இருக்கும்போதே சூரியன் வந்துருச்சு. அடா பாவிகளா, இதுக்கு மேலே டைம் இல்லைடா அப்படின்ட்டு ரோலெக்ஸை தர தரன்னு இழுத்துட்டு வந்து வீட்டுக்குள்ளே அமிச்சாச்சு. அமிச்சோடனே நம்ம குளிச்சுட்டு முடிச்சுட்டு சாப்பாடெல்லாம் எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டோம். ஒவ்வொரு முறையும் இந்த வாக்கிங் முடிச்சுட்டு ரோலெக்ஸை உள்ளே கூப்பிட்றதுக்குள்ள நான் படுற பாடு இருக்கே, அவ்வளோதான் இல்லை.
ரோலெக்ஸ் டாட்டா.
அப்படியே வீட்டில் எல்லாத்துக்கும் டாடா பை பை சொல்லிட்டு நம்ம ஊர் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம். இதாங்க நம்ம ஊர் பஸ் ஸ்டாண்டு. வந்தோடனே நாம கிளம்புற பஸ் எப்பயுமே ரெடியாக இருந்துச்சு. போனோடனே ஒரு இடத்த நம்ம பங்காளி போட்டு வச்சிருந்தாப்புல, டேய் இடத்த போட்டியா அப்படின்னு கூப்பிட்றது கூட அவனுக்கு காது கேட்கல. இப்போ போய் கேட்டால் ஹெட்செட் போட்டிருந்தேனா அதனால கேட்கல அப்படின்னு சொல்லுவான்.
காது கூட கேட்காது, காது கூட கேட்காது. ஏய் நான் தானே போடுறேன் தானேடா, நேற்று நீ உட்காந்து இல்லை.
சாக்லேட்ரா.
எங்கே வாங்கினடா? என் ஃப்ரெண்டுக்கு இன்றைக்கி பர்த்டே கைஸ், ஸோ அதனால் சாக்லேட் கொடுக்குறான்.
கைஸ் ஐடி தான் நமக்கு முக்கியம், இல்லைன்னா ஓசி பஸ்ஸில் ஏற்ற மாட்டாங்க. கண்டக்டரு டிக்கெட் எடுக்க ஆரம்பிச்சுக்கிட்டாரு. நம்மளாம் பாருங்க, நம்மகிட்ட ஐடி இருக்குது. ஐடி பாய் பார்த்தீங்களா, ஐடி காமிச்சா அசாத போயிடுவார். Eat five star do nothing. Bus start வரையும் சும்மாவாக தான் உட்காந்துட்டு இருக்கணும்.
அதுக்கு மேலே பஸ்ஸை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அப்படியே போகிற வழி சும்மா தான் உட்காந்துக்கணும். ஒன்று பாட்டு கேட்டு போவோம், இல்லைன்னா கேம் விளாண்டு போவோம். இப்போ அதிகமாக கேம் விளாட்றதில்ல, சும்மா பாட்டு கேட்டு போவோம். தம்பி நம்ம சாக்லேட் வாங்கி கொடுத்ததுனால அப்படியே சாக்லேட் சாப்பிட்டு வேடிக்கை பார்த்துட்டே ஊர் வரையும் போயிட்டோம்.
அடுத்த நிறுத்தம் மாரமங்கலத்துப்பட்டி. அடுத்த நிறுத்தம் மாரமங்கலத்துப்பட்டி.
மேலே ஒரு பில்டிங் பாருங்க.
பண்ணை.
அடுத்து பால் பண்ணை.
அடுத்த நிறுத்தம் பண்ணை.
இப்போதாங்க பஸ்ஸுலேருந்து இறங்கி ஒரு ஒரு கிலோமீட்டர் நடந்து போயிட்டு இருப்போம். ஒரு கிலோமீட்டர் நடந்து போனால் தான் நம்ம காலேஜ் வரும். அப்புறம் காலேஜுக்கு போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன், ஓகேவா? காட்டம். அவ்வளோதாங்க, நம்மளோட செவன் ஆர்ட்ஸ் காலேஜுக்கு வந்தாச்சு. இதான் நம்ம காலேஜ். உள்ளே போய் மஜா பண்ணுறோம்.
ஓட காமிடா. செத்துருச்சான்.
ஏய் எங்கே பார்த்தீங்களா, வா காதில் வேறு பிஜிஎம் ஒன் சைடாக ப்ளூடூத் கேட்டுக்கிட்டே வந்துட்டு வரோம். எப்பயுங்க இதாங்க நம்மளோட department, Tamil department, B A Tamil எடுத்திருக்கோம். எப்படி இருந்தாலும் திறக்க மாட்டாங்க நாங்கள் வர டைமுக்கு. அதனால் நாங்கள் இங்கே உட்காந்து கேம் விளாடுவோம், சோறு கொண்டு வந்தால் சாப்பிடுவோம். இப்போ போயிட்டு நேரத்தை ஓட்டுவோம், வாங்க போகலாம்.
Start music.
இப்போ போய் நம்ம காலேஜை சுற்றிட்டு வரோம். எங்கள் காலேஜை உங்களுக்கு நான் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன், ஓகேவா? இந்த பக்கம் எங்கள் டிபார்ட்மெண்ட்டு. அப்படியே எப்படிக்கா வந்தோம் அப்படின்னாக்கா இதுதான் சென்டர் இடங்கிற மாதிரி கொடிக்கம்பம் இங்கே இருக்குது. இங்கே பார்த்தீங்களா கொடிக்கம்பம் இருக்குது. இதுதான் சென்டர் இடம். கொடி இன்றைக்கி ஏற்றி நான் ஒரு நாள் கூட பார்த்ததில்ல, ஏற்றனா சொல்கிறேன், ஓகேவா? இந்த பக்கம் தான் கிரவுண்டுக்கு போகிற வழி. கிரவுண்டு சுற்றி பார்த்துட்டு வருவோம். என்சிசிக்கு என்னையும் கூப்பிட்டாங்க. என்ன மீசை தாடியெல்லாம் வளைச்சிக்கிட்டு சி வளைச்சிக்கிட்டு காலையில் ஆச்சுன்னா வந்து ஒரு நாலு ரவுண்டு அடிக்கணும் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் நம்மளால் செய்ய முடியாது. பார்த்தீங்களா சீனியர்ஸ்லாம் உட்காந்து ஏதோ கமெண்ட்ரி கொடுத்துட்டு இருக்கிறாங்க ஜூனியர்ஸுக்கு. இந்த மாதிரி வேலையெல்லாம் நமக்கு தேவையா? அதனால தான் நாமளாம் என்சிசியில் சேரல. நம்ம மஜாவாக சுற்றிட்டு இருப்போம் இங்கேயே, ஓகேவா? அந்த வேலையை பார்த்துட்டு அசாத போயிடுவோம். அரை நேரம் தான் காலேஜு, ஒன்றரை மணிக்கு விட்ருவாங்க. ஸ்பெஷல் காலே இது ஸ்பெஷல்னு சொல்லி ஒரு ஒரு மணி நேரம் கம்ப்யூட்டர் கிளாஸ் வைப்பாங்க. அதில் போய் என்ன பண்ணுவாங்கன்னா கேபிட்டல் பண்ணுறது எப்படி, ஸ்மால் பண்ணுறது எப்படி, அதெல்லாம் மட்டும் தான் சொல்லி கொடுப்பாங்க.
கம்ப்யூட்டர் போய்
அப்புறம் அசாத கையெழுத்து போட்டு எந்திரிச்சு நாங்கள் வந்துட்டு வீட்டுக்கு போயிடுவோம்.
பயோடேட்டா.
நம்ம செவன் ஆர்ட்ஸ் காலேஜில் தான் இருக்கிறவங்க தான் பார்ப்பாங்க, வேறு யாரும் பார்க்க மாட்டாங்க. பார்த்தாவே தம்பி நீ யூடியூபரா அப்படின்லாம் வந்து கேளுங்க, எனக்கு கொஞ்சம் பெருமையாக இருக்கும், ஓகேவா? அடுத்து வாங்க போய் சுற்றி பார்ப்போம். உள்ளே பூந்துட்டு நீங்களும் பேர் கில்ஸ் தான், நான் தான் பேர் கிரில்ஸ். இந்த இடத்துல இந்த காட்டுலேருந்து எப்படி தப்பிக்கிறதுன்னு தெரில அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். நான் அவ்வளோ கசாமுசான்னு கசாமுசான்னு இல்லை, அவ்வளோ கட்டடங்கள் இதெல்லாம் இருக்கிறதுனால வழி அவ்வளோ சீக்கிரம் ஞாபகம் வச்சுக்க முடியாது.
எந்த கட்டடம் வேணாலும் உங்க மேல இடி.
நாங்கள் வந்து ஒரு மாதம் ஆச்சு அப்படிங்கிறனால ஏதோ வழியை ஞாபகம் வச்சு ஓட்டிகிட்டு இருக்கிறோம் டெய்லி. அப்புறம் வேறு எதுவும் இல்லை. அங்கே பாருங்க, ஏதோ தாத்தா தள்ளிட்டு போகிறாரு, காட்டுறேன் பாருங்க. தாத்தா தள்ளிட்டு போகிறாரு, குப்பையை தள்ளிட்டு போகிறாரா இல்லை என்ன தள்ளிட்டு போகிறாருன்னு தெரில. எங்கே பார்த்தாலும் எக்ஸசைஸ் பண்ணுவாங்க கைஸ். நீங்கள் salem த்தில் இருக்கிறீங்க அப்படின்னாக்கா அந்த அண்ணா அண்ணா பூங்காவுக்கு போவீங்க. இல்லைன்னா வர வழியில் காந்தி ஸ்டேடியம் இருக்குது, அங்கெல்லாம் நிறையா பேர் பண்ணுவாங்க,
பண்ணுவாங்களா?
அதாவது எக்ஸசைஸ் பண்ணுவாங்க. அப்புறம் பார்த்தா அப்படின்னாக்கா இதெல்லாம் என்ன இடம்னு தெரில. இது என்ன டிபார்ட்மெண்ட்டு? டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஹியூமன் ரைட்ஸாங்க கைஸ். இதெல்லாம் நிறையா இருக்குது, ஹியூமன் ரைட்ஸ் இருக்குது. அப்புறம் அது என்னதுடா, அரசியலை பற்றி படிக்கிறது என்னது,
பொலிட்டிக்கல் ஆர்ட்ஸ் கார்டு
பொலிட்டிக்கல் இருக்குது, ஹிஸ்ட்ரி இருக்குது, இங்கிலீஷ் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் நாங்கள் எடுத்தது பிஏ தமிழ். நாங்களாம் அவ்வளோ பயங்கரமான ஆளுங்க, அதனால் எங்களை பார்த்து எல்லாம் பயப்படணும், ஓகேவா? பார்த்தீங்களா, இங்கே ஒரு கசாமசான், இங்கே ஒரு ஸ்குவாடு சுற்றிட்டு இருக்குது.
ஸ்குவாடாடா அது?
ஸ்குவாடு இல்லை, ஸ்குவாட்னா நாலு பேர் தான் இருப்பாங்க. இங்கே கசாமசான் நிறையா பேர் இருக்கிறாங்க,
குறுக்கு சந்தில பூந்து வந்துட்டாரு அமிசர் காட்டில். நாங்கள் இப்போ தானே சொன்னோம், எந்த சந்தில பூந்து எந்த பக்கம் வருவாருன்னு தெரியாது.
யாருக்குமே தெரியாது. நீங்கள் எங்கே பூந்தாலும் ஒரு இடத்துக்கு வந்துடுவீங்க, அது வேணால் கன்ஃபார்ம். பாருங்க, இந்த வழியில் வருவோம் நாங்கள், அந்த வழியில் வருவோம், இந்த வழியில் வருவோம், அதெல்லாம் நீங்கள் கேட்கக்கூடாது. இதுவும் இதுவும் சரி, இதுவும் அதுவும் ஒரே பக்கம் தான். இது வந்து நடுவில் கேண்டீன் சைடு போவோம். அதே இந்த பக்கம் போனோம் அப்படின்னாக்கா இந்த பக்கம் என்னது, பேக் பேக் டோரா, பேக் கேட்டுக்கு போவோம். அந்த கேட்டு திறப்போம், திறக்க மாட்டாங்க. நாங்கள் என்ட்ரி போடும்போது திறந்தாங்க, அட்மிஷன் போடும்போது. அதுக்கப்புறம் திறக்கவே இல்லை. டென்னிஸ் விளாண்டுக்கிறாங்க. அப்படியே இந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னாக்கா ரெண்டு பேரும் உட்காந்து நாய் அடிச்சிட்டு இருக்கிறாங்க. பாருங்க, நம்ம புள்ளிங்க கைஸ் வராங்க பாருங்க, ஏதோ வித்தெல்லாம் காட்டுறாங்க. இதை நீ அப்படி தாண்டுவான்டா அப்படின்னு சொல்கிறான். ஆனால் அது அவனுக்கே தெரியாது. இப்படி தான் நிறைய பேர் சுற்றிட்டு இருப்பானுங்க. அவனுங்களாம் நீங்கள் கண்டுக்காதீங்க, ஓகேவா? எதுக்கு இருப்ப இருப்பானுங்கன்னு தெரியாது. ஆனால் வாயில் வரலாம் அப்படி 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 விட்டுருவாங்க. இப்போ நாம் பார்த்தோம் அப்படின்னாக்கா பின்னாடி கேட்டுக்கு வந்துட்டோம். அந்த கேட்டு ஒரு நாள் கூட திறக்க மாட்டாங்க. நாங்கள் வந்ததுலேருந்து திறக்கவே இல்லை. அட்மிஷனுக்கு கிடச்சா திறந்ததோட சரி. அந்த வழியாக தான் வந்தோம். ஏன் அப்படின்னாக்கா முன்னாடி வந்து கேட்டு பறித்து போட்டிருந்தாங்க கேட்டு முன்னாடி. பார்த்தீங்களா, அதான் பின்னாடி கேட்டு. இதில் பூந்தோம் அப்படின்னாக்கா திருப்பி நம்ம அந்த கேண்டீனுக்கு போயிட்டு எதுவும் இருக்காது, நம்ம திருப்பி போய் உட்காந்து சாப்பிடுவோம், ஓகேவா? சரி வாங்க போகலாம். அவ்வளோதான் கைஸ், பூந்து அப்படியே வந்துட்டோம். அதான் கேண்டீன். பார்த்தீங்களா, கேண்டீன் வந்துருச்சு. அப்படியே நேராக போய் ரைட்டு கட்டு எடுத்தோம் அப்படின்னாக்கா ஆமாம் போய் உட்காந்து சாப்பிட்ற இடம் வந்துடும், நம்ம டிபார்ட்மெண்ட் வந்துடும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், அதெல்லாம் நம்ம நடந்து போன இடம். நான் சொன்னேன்ல லெஃப்ட்டு கட்டு எடுத்தால் அந்த கேண்டீன் வரும்னு, அந்த இடம் வந்துருச்சு பாருங்கள். இப்போ கேட்குறேன், இன்னும் சுடலை கண்ணே ஆரம்பிக்கலம்பாங்க.
ஏதோ ஒன்று வாங்கி தரலான்னு பார்க்குறேன், என்ன வாங்கி தர போகிறேன்னு தெரியல.
தம்பி போண்டா போட்டாச்சா இல்லையா? வேறு பஜ்ஜி போட்டுட்டு இருக்கிறாங்களா? ஆ தம்பி, இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும் போண்டா?
என்னங்கண்ணே இதான் என்ன காஞ்சிட்டே இருக்குங்க.
ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு வரோம்.
பஜ்ஜி எப்படி போட்டுறீங்கண்ணா?
பத்து நிமிஷமே கழிச்சு வருதா? ஆ சும்மா கூப்பிட்டு என்னையும் பிடிக்க மாட்டேடா அப்படின்னு கேட்குறாங்க. குழம்பா? குழம்பு உருளைக்கிழங்கு குழம்பு. வாங்க கை கழுவிட்டோம், போயிட்டு சாப்பிட்டு வருவோம்.
அங்கே பாருங்க, அங்கே ஒரு பங்காளி இறங்குற ஒரு வண்டியில், அவரும் நம்ம ஃப்ரெண்டு தான். வாங்க போய் பார்க்கலாம். அவர் அப்பாவான்னு தெரியலையே. கபிலே அப்பாவா? பொண்ணுங்க
பர்த்டே இன்னைக்கு வச்சுலையா?
ஹாப்பி பர்த்டே ஆசை.
தமிழ் அங்கே சாப்பிடலாம்.
அது என்னன்னு நமக்கும் தெரியாது கபிலே, ஏதோ செஞ்சு கொண்டு வந்துக்கிறாங்க. கேட்டால் பேர் ஏதோ சொல்லுவாங்க.
நல்லா இருக்கு. அது பேர் என்ன?
காய்ஸ் இவங்க தான் நம்ம ஃப்ரெண்ட்ஸு. இவன் பேர் ஜெயபாலன், இவன் பேர் சஞ்சய். ஊட்டிலேருந்து வரான். நமக்காக வர்க்கிலாம் வாங்கிட்டு வருவான். ஏய் உன் பேர் என்னடா? அவன் பேர் த்ரீ சாமி காய்ஸ், த்ரீ காடு ஒரு பேர். தமிழில் மொழிபெயர்த்தீங்க அப்படின்னாக்கா அவரோட பேர் வந்துடும். இவங்களாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸு. வந்தோடனே பிடிச்சிட்டு எப்படி ஆளுங்களாம் பல்காகிறாங்களா, ஏதோ சண்டைனா கூப்பிட்டு சொல்லுங்கள், ஆளுங்களை கூப்பிட்டு வந்து அடிச்சு போடுறேன். ஓகேவா? அப்புறம் வாங்க மீதி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கலாம். நம்மளோட ரெஃப் வந்துட்டு இருக்கிறாரு. இவர் தான் ஆசைங்கிற நம்ம ரெஃபே. பாருங்க, பயங்கரமான ஆளாகிறாரா ரெஃப். இங்கே பாருங்க, வீடியோ பிடிச்சிட்டு ரெஃப். எல்லாம் நம்ம சப்ஸ்கிரைபர் ஆகி சொல்லுங்க. உங்க பேர் என்ன ரெஃப்? சலாம் அலைக்கும். அப்படிதான் பேச சம்மந்தமே இல்லாம தான் பேசிட்டு இருப்பான், அதெல்லாம் கண்டுக்காதீங்க.
என் பேர் வந்துட்டு முகமது அஷிப்.
அவன் பேர் ஆசை. முழு பேரு
தற்கூரி அப்படிதான் இருக்கும், அதெல்லாம் கண்டுக்காதீங்க.
முழு பேரு
முழு பேர் வந்துட்டு உசைன் போல்ட்.
வெறித்தனமான உசைன் போல்ட் ஃபேன். இங்க பாருங்க, கையில பாத்தீங்களா போல்ட்டுன்னு குத்திருக்கான்.
வாட்ச் போட்டிருக்கேன்.
வாட்சி போட்டுருக்கான். இங்க பாருங்க, பச்சை குத்திக்கிறான். வேற எங்க குத்திக்கிறேன்?
நெஞ்சில குத்திருக்கான்.
இந்த கையில ஒன்று குத்திருப்பான் பாருங்க. இடுப்புல எல்லாம் குத்திக்கிறான் நம்ம ஆளு.
எல்லாத்தையும் அவுத்து காட்டுவாங்க, அந்த யூடியூப்ல போடுவாங்க.
எல்லாத்தையும் அவுத்து காட்டிட்டு இருந்தா அதெல்லாம் சென்சார் போட வேண்டியதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. ஓகேவா? அது அப்படிப்பட்ட இடத்தெல்லாம் குத்தலை, சும்மா நாங்கள் நமக்கு புக்கு வாங்கி தரேன்னு சொல்லிக்கிறாங்க. ஸ்கூல் வழியாக வாங்கினோம் அப்படின்னாக்கா கம்மி ரேட்டில் வருமா. அதுக்கு எல்லாரும் நூற்றி பத்து ரூபா கொண்டு வர சொல்லிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு மோகன் எவ்வளோ கொடுத்துக்கிறான்? ரெண்டாவது கபிலனா. காசு கலெக்ட் பண்ணிட்டு இருக்கும்போதே நடுவில் பூந்து சார் வந்துட்டார் கைஸ். பாடெல்லாம் தொடங்க ஆரம்பிக்க போகிறாங்க. எல்லோரும் உட்காரணுன்னே உட்காந்துட்டே கிளாஸ் ஸ்டார்ட் ஆயிரும். நடுவில் செல்லுக்கெல்லாம் யூஸ் பண்ணோன்னா போட்டு தாக்கிடுவாங்க. அதனால் வைக்க போகிறேன். ஓகேவா? எல்லாம் பார்த்தீங்களா எந்திரிச்சு நின்றுக்கிறாங்க பசங்களாம். கைஸ் இப்போ அடுத்துக்குள்ளே அடுத்த பீரியட் வந்துட்டாங்க. யோகா மிஸ் வந்துருக்கிறாங்க. இப்போ அட்டனன்ஸ் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. வாங்க பார்க்கலாம்.
பையன் போகுது நம்ம பிரீடு.
பாருங்க, எங்களெல்லாம் கூப்பிட்டு முடிச்சுட்டாங்க. அதனால் நாங்கள் ஜாலியாக உட்காந்துட்டு நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
வெட்டி பையன் நாங்கள் தான் உட்காந்துருக்கோம். ஜாலியாக.
பாருங்க, இப்போ தான் அட்டனன்ஸ் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. காட்டுறேன் இருங்க. சரிடா மேம். இல்லை இல்லைங்க மேம், சும்மாங்க மேம். அதுக்குள்ளே அடுத்த சார் வந்துட்டார் கைஸ். மூணாவது பீரியட் வந்துருச்சு. முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான் கைஸ், நம்ம ஐயாவோட பீரியட் வெற்றிகரமாக முடிஞ்சிருச்சு. அடுத்த பீரியட் பார்க்கலாம். இப்போ இன்டர்வல் போட்டு நொறுக்கும். எல்லாம் வாங்க, எல்லாம் பாருங்க, எல்லாம் ரெடி ஆகிட்டானுங்க பசங்களாம்.
ஏன் லேட்டாக வந்தாங்கன்னா
காய்ஸ் இப்போ இன்டர்வலுக்கு வெளியே போயிட்டு இருக்கோம். நாங்கள் ஜெராக்ஸ் எடுக்கிறதுக்கு கடையில் கொடுத்துருந்தோம். அங்கே போயிட்டு ஜெராக்ஸ் வாங்கிட்டு நாலு ஜெராக்ஸ் வாங்கிட்டு மஜா பண்ணிட்டு வரலாம். வாங்க வெளியே போகலாம். மொதல் போயிட்டு வந்து அப்புறம் போண்டா கடைக்கு போய் போண்டா போடுவோம். ஓகே கைஸ், நம்ம ஜெராக்ஸ் போட கொடுத்த கடைக்கு வந்தாச்சு. பாருங்க ரேட்டு பாருங்க, எல்லாம் கம்மி ரேட்டு தான் நம்ம காலேஜ் கிட்ட அப்படின்னு சொன்னதுனால தான் இங்கே போட்டிருக்கிறேன். இல்லைன்னா THARAMANGALAத்தில் போட்டால் ஒரு பேப்பர் ஒரு ரூபாய் கேட்குறாங்க. அந்த அண்ணா காணுமா? ஏழு ரூபாய் போட்டு வச்சிருப்பாங்க இல்லைன்னா. பாருங்க கைஸ், ஏதோ கவுத்துக்கு சண்டை போடுற மாதிரி கலருக்கு சண்டை போட்டுட்டு வரானுங்க பசங்க. வந்துடுறேன்டா விட்றா.
ஓகே காய்ஸ், வெற்றிகரமாக நம்ம இது என்னதுன்னா மெட்டீரியலை வாங்கிட்டு திருப்பி காலேஜுக்கு போயிட்டு வரோம். ஏறா ஆர்டர்லாம் போட முடியாதுடா, அங்கே கூட்டத்தை பாடுறா,
நீ போய் ஆர்டர் போடுறா, கலர்ல.
வேணாம் போலாம்.
பசங்க போட்டு தாக்கிட்டு இருக்கிறானுங்க கேன்டீன்ல.
பாத்துருக்காங்க பாருங்க, டோமர் மாதிரி வந்துட்டுக்கிறான்.
ஆ வந்து விட்டார்.
ஆ சாதிச்சிட்டான்.
வந்து விட்டார், வந்து விட்டார்.
பாஞ்சு ரூபாடா.
நீ ஏன்
முட்டை பாட்டா கொஞ்சம் தீந்து போயிருக்குது.
வேற
முட்டை வேவல.
இதெல்லாம் என்ன எடைக்கு போட்டுடலாமா?
இது கோழி முட்டையான சந்தேகமா இருக்குது.
வாத்து முட்டையா?
எனக்கு தெரிஞ்சு இது ஒரு டேஸ்ட் ஓகே.
கைஸ் காலேஜ் இப்போ விட்டாங்க. விட்டுட்டு காலையில் கொஞ்சம் தூரம் தான் நடந்து வந்தோம். திருப்பி இப்போ வந்து நாங்கள் பழைய பஸ் ஸ்டாண்ட் நடந்து போகணும் காலேஜ். இங்கே ஜிஹெச் கூட போகிறதா போகலாம், பஸ் வரும், ஆனால் இடம் கிடைக்காது. நம்ம உட்காந்துட்டு போகணும் அப்படிங்கிறனால தான் நடந்து ரொம்ப தூரம் போகிறோம். நடந்து போனால் இடம் கிடைக்கும், உட்காந்து பாட்டு கேட்டுக்கிட்டே சூப்பராக ஜாலியாக போவோம் காலையில் வந்த மாதிரி. சரி ஓகே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye, see you.